ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்துச்சி பல்லெல்லாம் விளக்கிட்டு சரி கிச்சனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு போனால் இருட்டாக இருந்துச்சா ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு. இப்போ எப்படி வெளிச்சமாக இருக்குது பாருங்க. லைட்டாக போட்டாச்சு. கொஞ்சம் இருட்டாக தாங்க இருக்கும், அதுக்குன்னு ரொம்ப இருட்டாக இருக்காது. நான் உள்ளேருந்து போகிறப்ப ரொம்ப இருட்டாக தெரிஞ்சதுல அந்த அளவுக்குலாம் இருட்டாக இருக்காது. ஆனால் லைட்டு போடாமல் சமைக்க முடியாதுங்க. சரி, தண்ணி கேனில் தண்ணியை பிடிச்சிட்டேங்க. பிடிச்சிட்டு எப்போதுமே நைட்டு நான் சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிடுவேங்க. அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிலிண்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா செய்வேன் நான், இதுக்குன்னே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. கருப்பாக கூட ஆயிடுச்சு உள்ள. அதில் வந்து கருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, ஓமம் ஒரு அரை ஸ்பூனுங்க. அது நல்லா படபடன்னு வெடிக்குங்க. அந்த டைமில் ஒரு 2 துண்டு பட்டையை போடுவேன். அப்புறம் ஜீரகம். பட்டையை போடுவேன்னா ஏதாவது நினச்சிக்காதீங்க, பட்டை துண்டை போடுவேன். ஜீரகம் போட்டு நல்லா ஒரு குட்டி டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். அது கொதிக்கட்டும் ஒரு பக்கம். இந்த இடத்துல மீதி இருக்க தண்ணியை கொதிக்க விடுவாங்க. அது எதுக்குன்னா ஃப்ளாஸ்கில் ஊத்துறதுக்கு. அடுத்தது காலையில் என்ன சாப்பிடுவோன்னா, இந்த வெந்தயம் நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கலாம். பிளேட்டு கீழே எடுத்தாச்சுங்க. நல்லா ஒரு கை அளவுக்கு வெந்தயங்க. பாருங்க, கேமராவை வந்து ஒழுங்காவே வைக்கல. இன்னொரு பிளேட்லேயும் கொஞ்சம் வெந்தயம் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை மூடிக்கொண்டே உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வெளியிலே இருந்தால் அது சரியாக வராது. ரொம்ப நாள் வெளியில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இன்னைக்கு 2 காஃபிக்கு டிக்காஷன் இருக்குது, அதனால போட வேண்டாம். இந்த தண்ணி கொதிச்சிருச்சுங்க. நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுவேங்க. இப்போ ஒரு அரை அரை டம்ளர் நார்மல் கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றிட்டு, அந்த கொதிக்க வச்ச தண்ணியை
ஃப்ளாஸ்கில் ஊற்றிடுவேங்க.
அது சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு அப்பப்போ அதை ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு, நெக்ஸ்ட் வந்து இந்த கொதிக்க வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை இப்போ டம்ளரில் ஊற்றுவாங்க. பாதி பாதி வந்து நார்மல் தண்ணி, பாதி பாதி இந்த கொதிக்க வச்ச தண்ணி. அது என்னன்னா ஓமம், இந்த கருஞ்சீரகம் என்னமோ கேன்சருக்கு நல்லது, ஓமம் ஜீரகம்லாம் வந்து செரிமானத்துக்கு நல்லது, பட்டை வந்து சுகருக்கு நல்லதுங்கிறாங்க. சரி போட்டு எரிச்சு குடிப்போம், காசா பணமா. அதை வந்து அப்படியே 2 டம்ளர்ல ஊத்தியாச்சு. எப்பவுமே நைட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டு தாங்க அந்த சிங்கை படுப்பேன். அதை வந்து மூடி வேற வச்சிருவேன் அந்த ஓட்டையை. இப்பதான் எல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்தேன். பால் வந்து ஒரு அரை பாக்கெட் பால் ஊற்றுனா, டிகாஷன் ஊற்றுனா கரெக்டாக 2 டம்ளர் வந்துடும். 2 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. ஒரு வேளை தாங்க காஃபி. ஈவினிங் வந்து என்னைக்காவது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா சரி அப்படின்னு ஈவினிங் ஒரு டீயை போட்டு குடிப்போம், இஞ்சியை தட்டி போட்டு. இது காலையில ஒரு டம்ளர் காஃபி. இதுவே குடிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் எப்படியும் ஒரு காஃபியை போட வேண்டியிருக்கும். இப்ப நம்ம மட்டும் குடிக்காம இருந்தா சரியா வருமா? அதனால நானும் ஒரு டம்ளர் குடிச்சிருவேங்க. பாதாம் பருப்பும் வெந்தயம், காஃபி, அந்த எல்லாம் கொதிக்க வச்ச அது என்ன சொல்றது, டிடாக்ஸா தண்ணி, அதையும் குடிச்சிருவோங்க. இந்த பாருங்க, கருவேப்பிலை வந்து 10 நாள் ஆகுதுங்க வாங்கி, அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு. கிளைமேட் நல்லா இருக்குல்ல, அதனால காயெல்லாம் இப்போ கெட்டே போகிறது இல்லைங்க. பச்சை மிளகா வாங்கியே ஒரு 4-5 நாள் இருக்கும், அதுவும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சரி, காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி டப்பால போட்டு வச்சிருவாங்க. அடுத்தது ஒரே ஒரு தக்காளி. இன்னைக்கு ஸ்பெஷலே இந்த தக்காளி தாங்க. இந்த தக்காளியை வச்சுதான் வித்தியாசமா ஒண்ணு செய்ய போறேன். அப்படியே இஞ்சி ஒரு துண்டு, அதையும் வந்து இந்த தக்காளியோட வெட்டி போட்டுடலாம். வெட்டி போட்டு அடுத்தது இன்னொன்னு என்ன, காஞ்ச மிளகா ஒரு 4, 3 4 போட்டிருக்கேன். எத்தனை போட்டேன்? 3 தான் போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலையும் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியா கட் பண்ணிங்க. இப்போ வந்து கொஞ்சமா நெய், அப்புறம் எண்ணெய் கொஞ்சம், ரெண்டையும் தேவையான அளவு ஊற்றிங்க. ஊற்றிட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு. அடுத்தது கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். அது நல்லா செவந்தோடனே வெங்காயத்தையும் அந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா உப்பு போட்டு வதக்கிங்க. வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி, காஞ்ச மிளகா, இஞ்சி இதை வந்து இப்படி அரைச்சிட்டோம் மிக்சியில. அதை வந்து இதுல நான் சேர்க்க போறேன். இதுதான் இதுல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். செஞ்சு பார்க்கலாமே எப்படி இருக்கு அப்படின்னு செய்ய போறேங்க. ஒரு டம்ளர் ரவா எடுத்து வச்சிருக்கேன், வெள்ளை ரவா தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகட்டுங்க. நல்லா இந்த பச்சை ஸ்மெல்லும் போகணும், அப்புறம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அது வரைக்கும். இப்போ வந்து தண்ணி ஒரு டம்ளர் ரவா எடுத்திருக்கேன், அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போறேன். அது வந்து மிக்சியெல்லாம் அலசி எல்லாம் ஊற்றியாச்சுங்க, 2 டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போ இந்த கொதிச்சோன்னே ரவாவை அதில் கொட்டிடுங்க. வறுக்கெல்லாம் இல்லைங்க, சும்மா தான் கொட்டியிருக்கேன். கொட்டிட்டு அப்படியே கிளறி விட்டு மூடி வச்சுட்டு சிம்ல வச்சிருங்க. அது சிம்ல ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து சட்னி ஒன்று அரைச்சிட்டு வந்துருவோம். பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, தேங்காய், வேற என்ன வைக்கணும் சட்னிக்கு, பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைய கொஞ்சம் ஜார்ல போட்டு, பச்சை மிளகாயை 2ஆ உடச்சு போட்டு, இஞ்சியை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு, தேங்காவை கீறினது தான் இருந்தது ஆல்ரெடி ஃப்ரீசரில், அதில் ஒரு 10 பீஸ் தேங்காவை போட்டு உப்பை போட்டு அரைச்சிடலாங்க. தண்ணி ஊற்ற மறந்துட்டேன் பாருங்க. சரி ஓகே, அப்புறம் தண்ணியை ஊற்றி அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த உப்புமாவை திறந்து பார்க்கலாங்க. எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி போட்டோன்னே, அது காஞ்ச மிளகாய் வேற போட்டு அரைச்சி போட்டோமா, செமைய பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதில் மஞ்சத்தூள் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். சரி இந்த கலர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எண்ணெயை தடவி கரண்டியில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டா இட்லி மாதிரி எடுத்து வச்சுட்டாங்க. சுற்றி தேங்காய் சட்னி அப்படியே ஊற்றி அப்படியே தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், வேற லெவல்ல இருந்துச்சுங்க. தக்காளி போட்டது செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் எல்லாத்துலேயும் இருந்தால் பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல. ஆனால் தக்காளி ரொம்பலாம் புளிக்கல, ஒரே ஒரு தக்காளி தான் போட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நிஜமாவே நல்லா இருக்கு. இதுல காயெல்லாம் போட்டும் செஞ்சுக்கலாம். சூப்பர் டேஸ்டான ஒரு உப்புமா. உப்புமான்னா எல்லாம் அலறி அடிச்சு ஓடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், நிச்சயமா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.
பாத்திரம் எக்கச்சக்கமாக கிடக்குங்க, விளக்கணும். பாய்.